தளிர் மறைக்கல்வி. லாபான் வீட்டை வந்தடைந்த யாக்கோபு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? போன வாரம் நம்ம ஏசா கோவப்பட்டதையும் யாக்கோபு அவருக்கு பயந்து அவரோட மாமா வீட்டுக்கு புறப்பட்டு போனதையும் பற்றி பார்த்தோமா? இன்னைக்கு யாக்கோபு அவர் மாமா வீட்டுக்கு எப்படி போய் சேர்ந்தாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதுனது யாருன்னு பார்க்கலாமா? ரபேக்காவின் சகோதரன் யாரு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு லாபான் அப்படின்னு சரியா பதில் எழுதினது Chennai Oragadam Rakshitha, Tiruvannamalai Jacqueline, Chennai Johanna Alice, Thoothukudi Aslan Daniel, Jeevitham trust Mercy, Tiruvannamalai Jose Mercy, Palayamkottai Diya Daniel. சரியான பதில் எழுதின எல்லாருக்கும் Amen வலையொலி சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரம் மறைக்கல்விக்குள்ளே போகலாமா? யாக்கோபு தன்னோட அண்ணன் ஏசாக்கு பயந்து கீழ்த்திசை நோக்கி பயணமானாராம். தூரத்துல வயல்வெளியில ஒரு கிணறையும் அதுக்கு பக்கத்துல 3 ஆட்டு மந்தைகளையும் பார்த்தாராம். அந்த கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சி தான் அந்த ஆட்டு மந்தைகளுக்கு தண்ணீர் கொடுப்பாங்களாம். வழக்கமா அந்த கிணறு ஒரு பெரிய கல்லால மூடி வச்சிருப்பாங்களாம். ஆட்டு மந்தைகளை ஓட்டிட்டு வர்ற இடையர்கள் எல்லாரும் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த கல்லை கொஞ்சம் நகட்டி வச்சுட்டு ஆடுகளுக்கு தண்ணி கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கிணத்தை கல்லால மூடி வச்சிடுவாங்க. யாக்கோபு அந்த கிணத்துக்கு பக்கமாக வந்ததும் இடையர்களை பார்த்து, சகோதரரே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படின்னு கேட்டாராம். அவங்க, நாங்கள் காரானிலிருந்து வருகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே யாக்கோபு அவங்க கிட்ட, நாகோரின் பேரன் லாபானை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவங்க அதுக்கு பதிலாக, அவர் எங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்களாம். அவர் நலமா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டாரு யாக்கோபு. அவங்களும், ஆமா, அவர் நல்லா இருக்காரு, இதோ அவரோட மகள் ராக்கேல் தன் ஆடுகளை ஓட்டி கொண்டு வருகிறாள்னு சொன்னாங்களாம். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆடு மேய்ப்பவளான ராக்கேல் தன் தந்தையின் ஆடுகளை ஓட்டி கொண்டு வந்தாள். ராக்கேல் தன் தாய்மாமன் லாபானின் மகள் என்றும் ஆடுகள் அவனுடையவை என்றும் யாக்கோபு கண்டார். எனவே கிணத்தை மூடியிருந்த கல்லை புரட்டி தன் தாய்மாமன் லாபானின் மந்தைக்கு தண்ணீர் காட்டினார். அப்புறமா ராக்கேலை முத்தமிட்டு கதறி அழுது ஆனந்த கண்ணீர் விட்டார். அவள் தந்தைக்கு உறவினர் என்றும் ரபேக்காவின் மகன் என்றும் அவள்கிட்ட சொன்னாராம். அவளும் உடனே ஓடி போய் தன் தந்தை கிட்ட சொன்னான்.
தன் சகோதரியின் மகன் யாக்கோபு வந்த செய்தி கேட்டவுடன் லாபான் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவரை அரவணைத்து முத்தமிட்டு தம் வீட்டுக்கு அழைத்து சென்றாராம். யாக்கோபு தமக்கு நடந்ததை எல்லாம் சொன்னாராம். லாபான் அவர்கிட்ட, நீ என் எலும்பும் சதையுமா இல்லைன்னு சொல்லி அவரை ஒரு மாத காலம் தன்னோட தங்கி இருக்க அனுமதிச்சாரு. யாக்கோபும் தன் மாமா லாபானோட ஆடுகளை மேய்ச்சி அவருக்கு உதவியா இருந்து வந்தாராம். யாக்கோபு எப்படி தன் மாமா கிட்ட உண்மையை எல்லாம் சொல்லி அவருக்கு ஏற்ற மாதிரி வேலைகளை செஞ்சாரோ அது போல நாமளும் எப்பவும் உண்மையா இருக்கணும். நம்மளை விட வயசுல பெரியவங்க சொல்ற வேலையை மறுக்காம எதிர்த்து பேசாம செய்யணும். பெரியவங்களை நம்ம மதிச்சு நடந்தோம்னா அது கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச செயலா இருக்கும். சரியா? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாமா குட்டீஸ்? கேள்வி என்னன்னா, லாபானின் மகள் பெயர் என்ன? மறுபடியும் கேட்கிறேன், லாபானின் மகள் பெயர் என்ன? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.